அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆடி அமாவாசை அன்று இறந்தவர்கள் கனவில் வந்தால் என்ன பலன் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் ஒரு பக்தி பூர்வமான சக்தி பூர்வமான தெய்வீக காலம் என்று சொல்லலாம். இதில் வரும் ஆடி அமாவாசை என்பது பிரித்துக்களுக்கான ஓர் அவசரமான நாள். இந்த நாளில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்தல், தர்ப்பணம் செய்வது புண்ணியமாக கருதப்படுகிறது. இத்தகைய நாளில் ஒருவர் கனவில் இறந்த தந்தை அல்லது தாயார் அல்லது வேறு உறவினர்கள் வந்தால் அது சாதாரணமான நிகழ்வு அல்ல. இது ஒரு மிக முக்கியமான அறிவுறுத்தலாக சொல்லப்படுகிறது. கனவில் பிரித்துகள் வருவதை அவர்கள் ஆசைகள் நிறைவேறாத நிலை அல்லது அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு கடமை பாக்கி உள்ளது என்பதற்கான அறிகுறியாகவே பார்ப்பது சிறந்தது. அவர்கள் அமைதியாக பரிதாபமின்றி வந்திருந்தால் நம்மிடமிருந்து எதையாவது எதிர்பார்க்கிறார்கள் என்று அர்த்தம். சில சமயங்களில் அவர்கள் ஆசீர்வாதத்துடன் வருவதை நமக்காக ஒரு நல்ல மாற்றம் வரப்போகிறது என்ற குறியாகவே கூட கருதலாம். இது ஏதேனும் நம்மை வரவிருக்கிறது அல்லது வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை ஏற்படவிருக்கிறது என்று கூறுகிறது. ஆனால் அவர்கள் துயரம், கோபம் அல்லது இருட்டாக சந்திக்கப்படுவது போல் வந்திருந்தால் நாம் அவர்கள் ஆவிக்காக பூர்த்தியாக தர்ப்பணம், தீபம், அன்னதானம் போன்ற பணிகளை செய்ய வேண்டியதுண்டு என்பதை காட்டுகிறது. இது தெய்வீக பிணைப்பை நினைவுபடுத்தும் ஒரு வேண்டுகோள் என சொல்லப்படுகிறது. இதற்கான பரிகாரமாக அமாவாசை அன்று ஒரு வழிபாட்டு முறையை தர்ப்பணத்திற்கு உரையோடு நீராடி தர்ப்பணம் கொடுத்து சாந்தி ஓமம் அல்லது தீபம் ஏற்றி நமது பிரித்துகள் உபசாந்தி பெறும் வகையில் ஜெபம் செய்யலாம். மேலும் அவர்களுக்கான பெயரில் அன்னதானம், வஸ்திரதானம் செய்வது சிறந்தது. இது நம் குலத்தின் முன்னோர்களை மகிழ்விப்பதோடு நம் வாழ்க்கையிலும் சாந்தி, நலன், அதிர்ஷ்டம் மற்றும் ஒளி நிரம்பிய பாதையை திறக்கும். இவ்வாறு ஆடி அமாவாசையில் கனவில் முன்னோர்கள் வருவது அவர்களின் பாசம் நிரம்பிய அழைப்பு. அதை நாம் உணர்த்தும் கருணையுடன் பதிலளிக்க வேண்டியது நம் கடமையாகும். இந்த வீடியோவில் ஆடி அமாவாசை அன்று இறந்தவர்கள் கனவில் வந்தால் என்ன பலன், அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்த்திருக்கிறோம். உங்கள் கனவிலும் இது போன்று ஏதாவது நிகழ்வுகள் இருந்திருக்கா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் ஒரு தகவலுடன் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.